யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்கிருதா நமஸ்தஸ்தே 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 நமோ நமः. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகே தன்னோ ஸ்ரீ செல்லியம்மனே பிரசோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பாலாபிஷேகம் சமர்ப்பயாமி.
ம் இந்த கை என்ன பண்ணு?
ஓம் சர்வமங்களாய வித்மகே பிரம்மசக்கராய தீமகே தன்னோ ஸ்ரீ செல்லியம்மனே பிரசோதயாத். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத அன்பர் என்பர்க்கு எல்லாம் தரும். ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளே புவியடங்க காத்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு குறையேதுமில்லையே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அஞ்சு எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய், ஒரு கட்டி கற்பூரம் இருக்குது. அப்படியா? சரி, கலருக்கு அஞ்சு எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய், ஒரு கட்டி கற்பூரம் பாருங்க, ஒரு சின்ன நெய்.
ம்.
எத்தனை பேர் யாரு? வாங்கிட்டு சீக்கிரம் வாங்கிட்டு இரு, கற்பூரம்
புளி
ஏன் கரண்ட் கட் ஆயிடுச்சு?
தெரியலையே, காலையில பண்ணிருக்கேன்.
ஆமா,
இன்னைக்கு பௌர்ணமி அதனால.
பௌர்ணமினா வானத்துல நிலா இருக்கும், நம்ம கரண்ட் வேணான்ட்டாங்களா?
நைட்டு எல்லாரும் பூஜைக்கு இது பண்ணணும்னு காலையிலே கட் பண்ணிட்டாங்க.
ஆ, அதான்.
ம்.
அப்படியா? இப்ப வாங்கிட்டு வந்துடலாம்.
போதுமா?